Hello friends, welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, மீன் வாங்கலான்ட்டு இருக்கேன். இந்த அண்ணன்ட்ட தான் நான் மீன் வாங்குவேன் எப்பொழுதுமே ரெகுலராக. இன்றைக்கி மீன் என்னென்ன இருக்குதுன்னு கேட்டேன். அவங்க வந்து வவ்வால் மீன் இருக்குதுன்னு சொன்னாங்க. வவ்வால் மீனும் இன்னொன்று கோலா மீனும் வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. கோலா மீன் வந்து கடல் மீன், வவ்வால் மீன் நாட்டு மீன் அப்படின்னு சொன்னாங்க. சரிண்ணா, நான் வவ்வால் மீன்லேயே ஒரு கிலோ கொடுத்துருங்க அப்படின்னு நான் சொல்லிவிட்டு ஒரு கிலோ வவ்வால் மீன் வாங்கினேன். இந்த கோலா மீன் நல்லாயிருக்கும் வாங்கி பாருங்கன்னு சொல்லிவிட்டு ஒன்றே ஒன்று சாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருந்துச்சுன்னா வாங்கிக்கிங்கன்னு சொல்லிவிட்டு ஒன்றே ஒன்று கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, அதை வறு வறுத்துருவோன்னு சொல்லிட்டு வறுக்கிற மாதிரி பீஸ் போட்டு கொடுத்துருங்கண்ணேன்னு சொன்னேன். அதை அழகாக அப்படியே கட் பண்ணிவிட்டு சூப்பராக அதுக்கு வறுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கீறி கொடுத்துருந்தாங்க. அழகாக கீறி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக க்ளீன் பண்ணுறாங்க அந்த அண்ணன். இவங்கள்ட்ட தான் நான் ரெகுலராகவே மீன் வாங்குவேன். க்ளீன் பண்ணியும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. செதில்லாம் உரசியே கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு ஒன்ஸு வாஷ் பண்ணி போட்டாலே போதும். சூப்பராக கட் பண்ணிட்டாங்க பாருங்கள். இந்த மீனும் நான் ரொம்ப சாப்பிட்டது கிடையாது. ரொம்ப ரேராக தான் இது வருது. நான் அதனால் சரி வாங்குவோன்ட்டு வாங்கினேன். இப்போ ஆற்று மீன் சீசன் இல்லையா, அதனால் ஆற்று மீன்லாம் கிடைக்கல. அதனால் இந்த மாதிரி மீன் தான் கிடச்சிருக்கு. வவ்வால் மீன் சொல்கிறாங்க. இது சமைச்சு பார்த்தா நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் பீஸ் கிடைக்கல இதில் ரொம்ப. இந்த மீனில் வந்து பீஸ் ரொம்ப கிடைக்கல எனக்கு. கம்மியான பீசஸ் தான் இருந்துச்சு. ஏன்னா சப்பையாக இருக்கிறதுனால ரொம்ப பீஸ் உழுவல. லென்த்தியாக இருக்கிற மீன்னா வந்து நமக்கு பீஸ் கிடைக்கும். இது சப்பையாக கட்டையாக இருக்கிறதுனால நமக்கு பீஸ் ரொம்ப கிடைக்கல. கம்மி பீசஸ் தான் இருக்குது. சுத்தமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே கூட நான் போட்டிருந்தேன், கெண்டை மீன் க்ளீன் பண்ணுறது போட்டிருந்தேன் தானே, க்ளீன் பண்ணி கொடுக்குறது. அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வீடியோஸில் அதெல்லாம் போட்டிருக்கேன் நான். சூப்பராக அந்த அண்ணன் பீஸ் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு கிலோ தான் நான் வாங்கியிருக்கேன். எங்கள் வீட்டில் ஒரு கிலோ வாங்கினாலே கொஞ்சம் எக்ஸஸாக தான் இருக்கும். அதனால் ஒரு கிலோ போருன்ட்டு ஒரு கிலோ தான் வாங்கியிருக்கேன். எங்கள் வீட்டில் பூனை குட்டிங்கெல்லாம் வேறு இருக்கா, அதுங்கெல்லாம் கொஞ்சம் சாப்பிடும். அதனால் அதுங்களுக்கும் கொஞ்சம் வச்சுட்ருவேன் நான். இப்போ இது வந்து வறுக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிற மாதிரியும் பீஸ் போட சொன்னேன். நல்லா வறுக்கிறதுக்கு கொஞ்சம் நைஸாக பீஸ் போட்டிருந்தாங்க. குழம்புக்கு கொஞ்சம் பெரும் பெரிய துண்டுகளாக போட்டு கொடுத்துருந்தாங்க அந்த அண்ணன்.
இவங்க பேர் வந்து செல்வம், மீன் செல்வம்னு சொல்லுவாங்க. மீன் வியாபாரம் பண்ணுறாங்க இவங்க, அதனால் மீன் செல்வம்னு சொல்லுவாங்க. இவங்கள்ட்ட தான் நான் ரெகுலராக வாங்க. ஃபோன் நம்பர்லாம் வச்சுட்டு கூப்பிட்டோம்னாக்கா அந்த அண்ணன் வந்து வீட்டிலே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க மீன். எல்லா மீனுமே கிடைக்கும் அவங்கள்ட்ட மோஸ்ட்லி. இப்போ வந்து நாட்டு மீன் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கிது, கடல் மீன் தான் கிடைக்கிது அதிகமாக. இப்போ பீஸ் போட்டு முடிச்சிட்டாங்க. இவங்க பீஸ் போட்டு கொடுத்து முடித்த பிறகு நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். வாஷ் பண்ணிவிட்டு குழம்புக்கெலாம் நான் ஆல்ரெடி புளி ஊற வச்சிட்டேன். அன்றைக்கி மீன் வாங்குகிற பிளான்லேயே புளியெலாம் ஊற வச்சு வச்சிட்டேன் காலையிலேயே. புளி ஊற வச்சு வச்சுருந்தோம்னா நல்லா கரைக்கி கரைஞ்சி வந்துடும், அதனால் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இவங்க பீஸ் போட்டு முடிச்சிட்டாங்க. நம்ம போயிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறான். ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு ஒரு கிலோ வந்து இரநூறுபான்ட்டு வாங்கியிருக்கேன் நான். நான் எடுத்துகிட்டு போயிட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பீசஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதே உருண்டை கெண்டை அந்த மாதிரிலாம் வாங்கினோம்னாக்கா பீஸ் நிறையா கிடைக்கும், நமக்கு வறுக்கிற துண்டெல்லாம் நிறைய கிடைக்கும். இது வந்து அந்த அண்ணன் எனக்காக கீறி கொடுத்தாங்கல்ல, கோலா மீன் சொன்னாங்கள்ல அந்த மீன். நான் கோலா மீன்லாம் சமைச்சது கிடையாது. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணிடுவோம் குழம்புக்கு. இதில் வந்து தேங்காய் கொஞ்சம் போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் உரித்து போட்டிருக்கேன், கொஞ்சம் பெருஞ்சீரகம். இதான் மசாலா அதுக்கு அரைச்சி ஊற்றுறோம் குழம்புக்கு. இப்போ புளி ஊற வச்சு வச்சுட்டேன் ஆல்ரெடி. நான் உப்பு போட்டேன். உப்பு போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. இதுக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்லாம் நம்ம சொல்ல முடியாது. புளி புளிப்புக்கு தக்கனபடி நம்ம புளி ஒவ்வொரு வீட்டு புளி வந்து ஒவ்வொரு ஏரியா புளி ஒரு மாதிரி இருக்கும். புளிப்பு கம்மியான புளி இருக்கும், இனிப்பு புளியும் இருக்கும். அதுக்கு தகுந்தபடி நீங்கள் போட்டுங்க. அந்த அரைச்சி வச்ச தேங்காய் சாந்து விழுதாக இதோட சேர்த்துட்டேன். மிளகாத்தூளும் போட்டேன் புளியிலேயே. புளியிலலாம் போட்டு நல்லா கரைச்சிக்குங்க. மிளகாத்தூள் கட்டி தட்டாதபடி நல்லா கரைச்சி வச்சுருங்க. நான் புளி தண்ணியிலே எல்லாமே போட்டுருவேன். மிளகாத்தூள், உப்பு, தேங்காய் சாந்து எல்லாமே அதிலே போட்டேன். இது கடல் மீனுக்குனா தேங்காய் சாந்து தேவையில்லை, நாட்டு மீனுக்கு கொஞ்சம் தேங்காய் சாந்து போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சட்டியில் தான் நான் குழம்பு வைக்கிறேன். அதனால் சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் கருவடகம் போட்டிருக்கேன். கருவடகம் இருந்ததுன்னா கருவடகம் போட்டுங்க, அப்படி இல்லைனாக்கா வெந்தயம் போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்குவோம். அப்புறம் கொஞ்சம் தக்காளி ஒரு பாதி தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப தக்காளி தேவையில்லை, பாதி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். அதில் நல்லா வதங்கட்டும்.
இப்போ அதை பாதி தக்காளியும் அதில் போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா ஒரு வதக்கி வதக்கிட்டு இப்போ அந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தண்ணி தேங்காய் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் போட்டுக்குவோம், ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சுருவோம். மாங்காய் எல்லாமே அதில் போட்டேன் நான். மாங்காய் போட்டு ஒரு கொதி. அடுத்தது ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை, ஏன்னா பிஞ்சு மாங்காய் தான், நல்லா லேசாக ஒரு கொதி வந்துச்சுன்னா போதும். மாங்காய் மீனை போடும் போது அந்த மீன் மீன் வேகிற டயத்தில் அந்த மாங்காயும் சேர்ந்து வெந்துடும். ரொம்ப மீன் வந்து வேக வேண்டியதில்லை, சட்டி சூட்லேயே பா பாதி வெந்துடும். அதனால் ஒரு ஒரு கொதி வந்ததுனாலே போதும். இதை மூடி வச்சு ஒரு கொதி வர விட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம் தனியாக. எல்லாத்தையும் பெரட்டி விட்ருவோம். அமுக்கி விட்டு எல்லாத்தையும் பெரட்டிட்டு மூடி வச்சுருவோம் நல்லா பிளேட்டை போட்டு. ஒரு கொதி வச்சிருச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. மாங்காய்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சூப்பராக மாங்காய் பிஞ்சு மாங்காய் தான் வாங்கியிருந்தேன் நான். நல்லா வெந்திருந் வெந்துருச்சு. மீனும் நல்லா வெந்து போயிடுச்சு பாருங்கள். சூப்பர். ஓகே, மீன் கொ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம வறுக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணுவோம். மீன் குழம்பு எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்தது வறுவலுக்கு ரெடி பண்ணிடுவோம். நம்ம வறுவலுக்கும் மசாலா வேணுங்கிறவங்க மசாலா போட்டுங்க. ரெண்டு டைப்பாக நான் வறுக்க போகிறேன். மசாலா வேணாம் அப்படின்னாங்க மசாலா இல்லாமல் வறுத்துக்குங்க. இப்போ அதுக்கு வந்து தேங்காய், வெ வெங்காயம், தக்காளி, பெருஞ்சீரகம், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்குவோம். பூண்டு ஒரு பல் போட்டால் போதும், இல்லைன்னா ரொம்ப ஒட்டும் கல்லில். அதனால் பூண்டு ஒரு து சின்ன துண்டு இஞ்சி. இதில் வந்து நான் மீன் வறுவல் மசாலா தூளும் போட்டிருக்கேன். ஆச்சி மீன் வறுவல் மசாலா போட்டிருக்கேன். இதில் மீன் வறுவல் மசாலா வந்து ஆப்ஷனல் தான். வேண்டாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னாக்கா நீங்கள் அதை விட்டுறலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு பொடி போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன் கார்ன்ஃப்ளவர் மாவு. நீங்கள் மீன் அளவுக்கு தகுந்தபடி சாந்து எவ்வளோ ரெடி பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தபடி கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு எக்ஸ்ட்ராவாக வேணாலும் போட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும், பிரிஞ்சு வராமல் இருக்கும். அந்த கிரேவி மசாலா போடுறோம்ல, அது நல்லா மீனில் வந்து ஒட்டி வரும். நிறைய பேர் சொல்கிறாங்க என்கிட்ட, மீன் வந்து கல்லில் போட்டு சட்டியில் போட்டு வறுக்கும் போது மசாலா ஒட்டாமல் பிச்சு பிச்சுட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பிச்சுட்டு போகாது, நல்லாயிருக்கும். இது வந்து செகண்ட் ஆப்ஷனல் இன்னொரு மீன், இந்த கோலா மீன் இருக்குன்னு சொல்லியிருந்தேனே, அந்த கோலா மீனுக்கு வந்து இது மாதிரி ப்ளைனாக மசாலாலாம் எதுவுமே போடாமல் வெறும் மீன் வறுவல் மசாலா, ஆச்சி மசாலா தூளும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் பொடி, உப்பு, எலுமிச்சம்பழம் போட்டு இதில் வந்து பேக் பண்ணுறேன் நான். அவர் அழகாக கீறி கொடுத்துட்டாரு எனக்கு. சூப்பராக இருக்குது. எனக்கு நல்ல வசதியாக இருக்குது மசாலா அப்ளை பண்ணுறதுக்கு. அதனால் இதில் ஃபுல்லாக கொஞ்சம் தான் இருக்கிற மாதிரி இருக்கும் மசாலா. ஆனால் நல்லா காரமாக இருக்கும், நல்லா புளிப்பு எல்லாம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக ஆனால் நம்ம வந்து கையை வச்சு தான் அப்ளை பண்ணி விடணும் அந்த மசாலாவை. ஃபுல்லாக தடவி விட்டுட்டோம்னாக்கா நல்லா ஊறிடும். ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா ஊற வச்சு வச்சுருவோம். ஊறிடுச்சுனாக்கா நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு முடி அளவுக்கு இந்த ஒரு ஒரு மீனுக்கே நான் போட்டிருக்கேன் புளிப்பு. நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க, உங்களுக்கு தகுந்த புளிப்புக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. ஏன்னா வேறு புளிப்பு ஆப்ஷன் கிடையாதுல்ல அதில், நம்ம லெமன் மட்டும்தான். எனக்கு டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. அதனால் நான் ஒரு மூடி போட்டிருக்கேன் லெமனு. பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள். எண்ணெய் நிறையா வச்சு தான் பொரிச்சு எடுக்கிறேன். எண்ணெய் சட்டியில் வச்சு அதிகமாக ஊற்றி பொரிக்கிறத விட இந்த மாதிரி கல்லில் தவாவில் போட்டு ஓரளவுக்கு முங்குற அளவுக்கு ஓரளவுக்கு த எண்ணெய் இருந்தால் போதும். ஏன்னா அந்த எண்ணெயை திருப்பி நம்ம ரீயூஸ் பண்ண முடியாது. அதனால் பொரிக்கிற அளவுக்கு மட்டும் நீங்கள் வச்சுட்டு அழகாக பொரிச்சிட்டு வேஸ்ட் பண்ணாமல் எண்ணெயை யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டிங்கன்னா ஒட்டவும் ஒட்டாது. சட்டியில் போட்டால் பெரட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். எண்ணெய் சட்டியில் போடாமல் இந்த மாதிரி தவாவில் போட்டு செய்யுங்க, சூப்பராக வரும். அவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். ஒரு தந்தூரி டைப்பில் வருது இது. பார்க்கவே அழகாக இருக்குது, வாய் ஊறுது பார்க்கும் போதே. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும், சூப்பராக இருக்கும். இது மாதிரி எங்கள் பையனுக்கு வந்து இந்த மாதிரி முழு மீனாக பொரிச்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அவருக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் இதை நான். இது வந்து உங்களுக்கு மீன் வறுவல் ரெண்டு டைப்பாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன் எப்படி செய்கிறதுன்னு. எந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்குதோ அது மாதிரி செஞ்சு பார்த்துங்க. சில பேர் வந்து மசாலாவாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க. மசாலாவாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்க அது மாதிரி செஞ்சுங்க. இதில் வந்து மசாலா இருக்காது, ஆனால் நல்ல காரம், நல்ல புளிப்பு எல்லாமே இதில் இருக்கும், ஏறி இருக்கும். ஃபுல்லாக உள்ள வரைக்கும் சா சாறு இறங்கியிருக்கும். ஆனால் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற வைங்க. அப்போ தான் நல்லா ஏறி நல்லா டேஸ்ட் கிடைக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம அந்த வவ்வா மீனையும் வறுத்துருவோம். இந்த எண்ணெயை பயன்படுத்தியே நம்ம வறுத்துக்குவோம். நான் தேங்காய் எண்ணெய் தான் வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். சில பேருக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காது, எனக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப பிடிக்கும். அதில் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் உங்களுக்கும் பிடிக்கும்னா தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணிங்க. இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில், கடலை எண்ணெய் இந்த மாதிரி ஏதாச்சும் யூஸ் பண்ணிங்க. ஆனால் ரொம்ப அதிகமாக எண்ணெயை ஊற்றாதீங்க. இப்போ நான் இதுவே வந்து பொரி பொரிக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஊற்றிருக்கேன் எண்ணெய். நான் சில டைம் வெறும் தவாவில் கொஞ்சமாக ஒரு கரண்டி தான் ஊற்றி பெரட்டி எடுப்பேன். இது நம்ம அந்த ஃபஸ்ட்டு மீன் பொரிக்கிறோம்ல, அதுக்காக ஊற்றின எண்ணெயில் இது நான் இருக்கிறதுனால நான் அப்படியே செஞ்சுக்கிட்டேன்.
இது இருக்கிற இடத்துக்கு தகுந்தபடி கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சுனாக்கா அதுக்கு தகுந்தபடி கொஞ்சம் எக்ஸஸாக நிறையா மீன் போட்டுக்குங்க. தோசைக்கல்லில் அதிகபட்சம் ஒரு அஞ்சு ஆறு மீன் வரைக்குமே வைக்கலாம். நல்லா கரெக்டாக வெந்து வந்துடும் உங்களுக்கு. இதுவும் ஒட்டாது. ஏன்னா இதுக்கும் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கோம்ல, கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டாலே ஒட்டாது, பிரியாது. மசாலா நம்ம போடுற மசாலா அப்படியே பேக் ஆகி அந்த மீனில் ஒட்டியிருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நாங்களும் சாப்பிட போகிறோம். எங்களுக்கும் ரொம்ப பசி வந்துருச்சு. மீன் சமைக்க வாசனை வந்தாலே பசிக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு சொல்லவே வேணாம், உங்களுக்கு தெரியும். மீனோட வறுவல் வாசனை வேறு செமையாக இருக்குது. நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீன் வறுவல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ஒட்டாமல் சூப்பராக வரும். இதே மாதிரி மசாலா அளவெல்லாம் கொஞ்சம் நீங்களே பார்த்துங்க. உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்தபடி மசாலா அளவை பார்த்துங்க. காரம் புளிப்பு நீங்கள் ச டேஸ்ட் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் மீனை போட்டு ப பெரட்டி ஊற வச்சிங்க. என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாங்கள் போய் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிடுங்க. வாய் ஊறுது பார்க்க பார்க்கவே வாய் ஊறுது. Okay, bye.